Vaddakachchi Ramanathan puram Ayyanar ஆலயத்துல தான் நிக்கிறோம். நான்காம் தேதி மிக பிரம்மாண்டமான முறையில தேர் திருவிழா ஒன்று நடக்க இருக்குது. Kilinochchi Ramanathapuram Pudukkadu திருவருள்மிகு பூரணா புஷ்பகலா சமேத ஐயனார் ஆலயம் வருடாந்த பெருந்திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேர் திருவிழா நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஓகே, இப்படி ஒரு பெரிய போர்டு ஒன்று போட்டிருக்கிறாங்க. ஓகே, முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐயனார், இரண்டு பெரிய ஐயனார் இருக்கிறாங்க. குதிரையில் இருக்கிற மாதிரியான ஒரு காட்சி பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
இப்போ நாங்கள் கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். இதுதான் அந்த பிரம்மாண்டமான ஐயனார் கோவில். புதிய தொழில்நுட்பத்தை கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கும் இந்த தேர் தான் நான்காம் திகதி இழுக்கப்படவிருக்குது.
பெரிய ஆளாயிட்டாங்க, கதைக்காம போயிட்டாங்க. தம்பி வணக்கம். தம்பி ஐயனார் கோயிலுக்கு வந்திருக்கிறோம்.
வணக்கம் சார்.
கோவில் தேர் உற்சவம் வர இருக்குது.
ஓ, தேர்
என்னென்ன ஒழுங்குகள் செய்திருக்காங்க?
தேர்ல வந்து சார் இது ஜானையல், மற்றது அந்த குதிரையாட்டம், மயிலாட்டம். இப்போ kilinochchiல வந்து எந்த எந்த இதுலேயும் இல்லாத ஒன்று இந்த எங்களோட ஆலயத்தில் நடைபெற போகுது. அதுவும் புதுக்காட்டு ஐயனார் ஆலயம்.
சுவாமி வெளிவீதி வலம் வருவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறாங்க.
சொல்றதில்லை.
அனைவருக்கும் வணக்கம். திருவருள் மிக்கதாகிய kilinochchi மாவட்டம் ராமநாதபுரம் புதுக்காடு பூரண புஷ்கலையோடு உடனுறைகின்ற ஐயனார் பெருமானுடைய வருடாந்த மகோற்சவ பெருவிழா வருகின்ற நான்காம் தேதி தேர் உற்சவ திருவிழா மிக சிறப்பாக இடம்பெற இருக்கின்றது. அந்த வகையிலே அடியார் பெருமக்களே, எம்பெருமானுடைய தேர் உற்சவமானது எதிர்வருகின்ற நான்காம் தேதி அதிகாலை ஐந்து மணிக்கு விநாயகர் வழிபாட்டோடு கிரிகைகள் ஆரம்பமாகி அபிஷேகம் இடம்பெற்று அதனைத் தொடர்ந்து பூஜை வழிபாடுகளை தொடர்ந்து ஏழு மணிக்கு வசந்த மண்டப பூஜை இடம்பெற்று எம்பெருமானுக்கான ராஜ உபசாரங்கள் அங்கே சமர்ப்பணமாக இருக்கின்றது. அந்த வகையிலே இந்தியாவிலே இருந்து வரவழைக்கப்பட்டிருக்கின்ற கேரளா sendai melam, தவில் வாத்திய நாதசுர வாத்தியங்கள் சகிதமாக தென்னிந்திய கலைஞர்களுடைய நடன நிகழ்வுகள் அத்தனையும் தாண்டி சிறப்பான மங்களவாத்தியோடு கஜவாகன பவனி, அதாவது யானை பவனி எல்லாம் எதிர்வருகின்ற நான்காம் தேதி மிக சிறப்பாக இடம்பெற இருக்கின்றது. அந்த வகையிலே அடியார் பெருமக்களை, எதிர்வருகின்ற நான்காம் தேதி எம்பெருமானுடைய ராமநாதபுரம் புதுக்காடு ஐயனாருடைய இந்த மகோற்சவ தேர் திருவிழாவிலே அடியவர்கள் எல்லாம் கலந்து எம்பெருமானுடைய திருவருளை பெற்றியும் வண்ணம் பணிவன்புடன் வேண்டுவதோடு எம்பெருமானுடைய மகோற்சவ காலத்திலே மிக சிறப்பாக இடம்பெற்று வருகின்ற இந்த உற்சவங்களிலே மிக பிரம்மாண்டமான முறையிலே இந்த ஆண்டு இந்த மகோற்சவ தேர் திருவிழாவானது இடம்பெற இருக்கின்றது. அந்த வகையிலே தேர் திருவிழா விழா உபயகாரர்களாக கனகலிங்கம் மகேஸ்வரி குடும்பத்தினர்களுடைய உபயமாக அன்றைய நாள் அந்த தேர் திருவிழாவுடைய சகல நிகழ்வுகளும் மிக சிறப்பாக இடம்பெற இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த நிகழ்வுகளிலே அடியார் பெருமக்கள் எல்லோரும் கலந்து எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய திருவருளை பெற்றியும் வண்ணம் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். இன்பமே சூழ்க, எல்லோரும் நல்லோராய் வாழ்க. நன்றி, வணக்கம்.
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 kilinochchi மாவட்டத்தில் மிகவும் பிரமாண்டமாக நடக்க இருக்கிற தேர் திருவிழா, இந்த ஆலயம் எங்கே இருக்குது, மற்றது இந்த தேர் திருவிழா சிறப்புகளை பற்றி உங்களோட கருத்தை சொல்லுங்கள்.
ராமநாதபுரம் புதுக்காட்டு பகுதியிலே அமைந்திருந்து அடியவர்களுக்கெல்லாம் அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற பூர்ணா புஷ்கலா சமேத ஐயனார் பெருமானுடைய பெரும் கோவில் மகோற்சவம், வருடாந்த மகோற்சவம் இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் ஏழாம் திருவிழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தேர் உற்சவமானது மிகவும் ஒரு பிரபல்யம் வாய்ந்த இந்த உற்சவமாக இடம்பெற காத்திருக்கின்றது. அதாவது இந்த நாலாம் தேதி வியாழக்கிழமை இடம்பெறுகின்ற தேர் உற்சவத்திலே எம்பெருமான் இந்த தேர் வீதி வழியாக வருகிறது என்ற பொழுது ஜானை வரவழைக்கப்பட்டு, தென்னிலங்கையிலே இருக்கின்ற ஜானைகள் வரவழைக்கப்பட்டு அந்த ஜானைகள் புடைசூட எம்பெருமானுடைய தேர் அசைந்து வருகின்ற நேரத்திலே பத்து தீக்கிகளில் எம்பெருமானுக்கான ட்ரோன் மூலமாக பூக்கள் வீசப்பட்டு மிகவும் அற்புதமாக அந்த காட்சியும் இடம்பெற இருக்கின்றது. அதுபோல கேரளத்திலே இருந்து sendai melam வரவைக்கப்பட்டு அந்த செண்டை மேளமும் இடம்பெறுவதுடன் மற்றும் மயிலாட்டம், பரதநாட்டியம் போன்ற விசேடமான நிகழ்வுகளும் இங்கே இடம்பெற திருவருள் கூடியுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒன்பதாம் மாதம் நான்காம் திகதி வியாழக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு நடைபெறவிருக்கும் ஐயனார் தேர் பெரும்விழாவில் அனைவரும் ஒன்றிணைந்து கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். வரும் நான்காம் திகதி நடைபெறும் உற்சவத்தில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் இடம்பெறவிருக்கின்றது. இவை அனைத்தையும் கண்டுகளிப்பதற்கு அனைவரையும் அன்போடு அழைக்கின்றார்கள். நிச்சயமாக வாங்க, நாங்களும் உங்களோடு சேர்ந்து இந்த நிகழ்வை பார்க்கலாம் என்று கூறி விடைபெறுகிறோம்.